அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுவின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவரும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய கிருபை ரஹ்மத்தை கொண்டு இஷா தொழுகையையும் தராவீஹ் தொழுகையையும் எதிர்வாஜ் தொழுகையையும் இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றி அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக நம்முடைய தொழுகைகளையும் துஆக்களையும் அதிலுள்ள குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய குடும்பங்கள், தொழில்துறைகள், வியாபாரங்கள், விவசாயங்கள் அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. இன்னும் நீடித்த நெடுங்காலம் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் மன நிம்மதியோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, பரிபூர்ணமான ஈமானோடு வாழ செய்தருள் புரிவானாக. இந்த ரமதானுடைய காலங்கள் அனைத்திலும் அல்லாஹுவுக்கு பிடித்தமான அமல்களை செய்து திருப்தியை பெற்றுக் கண்ணியமானவர்களே, ரமதானுடைய இந்த முப்பது நாட்களை அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாக பிரித்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அவ்வளவு முதல் பத்து ரஹ்மத்தாகவும், வாஹிருஹு இரண்டாவது பத்து மகஃபிரத்தாகவும், அதாவது ஔசத்துக்கு இரண்டாவது பத்து மகஃபிரத்தாகவும், மூன்றாவது பத்து வந்து எத்துக்கும் என்னன்னா என்பதாக நம்ம சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு காலையில கூட முதல் பத்து சம்பந்தமாக சுபுஹுர் ஜமா முடிந்ததற்கு பிறகு அந்த ரஹ்மத்துடைய பத்து தினங்கள்ல பேசும்போது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம போய் சொல்லி காட்டினோம். அதனுடைய தொடர்ச்சியாக அன்றைக்குரியவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்து பறந்து விரிந்து இருப்பதின் காரணத்தினால்தான் அல்லாஹு தஆலா எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு ரிஸ்க் கொடுக்கலாம் என்ற செய்தியை நம்ம சொல்றோம் இல்லையா? அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு ஒரு பட்டம் பேர் இருக்கு, அபு லியாஃப் என்பதாக அவங்களுடைய பட்டம் பேர். அபு லியாஃப்னா என்ன தெரியுமா? அவங்க வந்து விருந்துபசாரம் செய்பவர்களுடைய தந்தை அப்படிங்கிறது அவங்களுடைய பட்டம் பேர். அவங்க யாரும் விருந்தாளி இல்லாம சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிடணும்னு சொன்னா யாராவது ஒரு விருந்தாளியாவது கூட இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, வெளியில போய் யாரையாவது கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இது அவங்களுடைய வழக்கம். ஒரு வாட்டி அவங்களுக்கு சாப்பிடுற நேரம் ஆயிடுச்சு, விருந்தாளிகள் யாரும் வரல, ஒரு விருந்தாளியை தேடி என்ன செய்யறாங்க, வெளியில போறாங்க. அப்படி போய் சுற்றி பார்த்து வரப்போ வந்து ஒரு சத்திரத்துல ஒரு வயசான ஒரு ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு. அவரை எழுப்பி, ஐயா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சாப்பிடல அப்படின்னா வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுல போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
அந்த பெரியவரும் பின்னாடியே வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, இப்ராஹிம் நபியுடைய வீட்டுல போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணி கேட்கிறாரு. தண்ணி கேட்ட உடனே வாய்ப்பு கொடுத்து மூஞ்சி கிஞ்சில கழுவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு சூரியன் அந்த வா வாசல் நின்று சூரியனை பார்த்து வணங்குறாரு. சூரியன் உச்சியில இருக்குது, சூரியனை பார்த்து வணங்குறாரு. இதை பார்த்த உடனே இப்ராஹிம் நபிக்கு பிடிக்குது, ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா படை படைத்தவனை தானே வணங்கணும், படைக்கப்பட்டதை வணங்கினதுனால தானே தன்னுடைய தந்தை இடத்திலும் நம்ரூத் இடத்திலும் சண்டை போட்டுட்டு என்ன செய்யறாங்க, நபியாகி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே சூரியனை வணங்குனது நம்ம இப்ராஹிம் அவங்களுக்கு பிடிக்கல. அப்ப சொம்ப வாங்கிட்டு சார் நீங்க அப்படியே போயிட்டு வாங்க, உங்களுக்கு விருந்து இப்போ வைக்கிற மாதிரி சூழல் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த வயசானவர்கள் ஒண்ணுமே பேசலை, போயிட்டாரு. அது பெரிய மனுஷனுடைய தன்மை அதுதான். அப்ப போன உடனே அல்லாஹ் சொன்னானா, காலையில சொன்ன தெரியுமா, மூசா நபிக்கு வந்து தொலைவு கொடுத்தே இருந்தாங்க. அப்போ அவருக்கு அல்லாஹ் மூசா நபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான், பூமியை வசப்படி கொடுத்தாங்க. அந்த பூமியை வந்து பிடிக்க வச்சார் மூசா நபி. அதை பிடிச்சிட்டு அதை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு செஞ்சினாரு. செஞ்சியும் அவர் என்ன செய்யல, கேட்கல. மறுபடியும் அந்த பூமி விழுக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியல. அப்ப அல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமா, உங்களுக்கு யாவும் மூசாவே உங்களுக்கு இறக்க முடியா, அவர் இத்தனை வாட்டி வந்துட்டு கெஞ்சினாரு, ஒரு தடவை என்கிட்ட கேட்டிருந்தாரா நான் அவனை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க, சொன்னதாக சொல்ல முடியா. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, நபி மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமே உங்களுடைய வீட்டுல அவர் சாப்பிடணும்னு நினைச்சது நான் தான், நீங்க அதனாலதான் நீங்க போய் என்ன செஞ்சீங்க, அவரை விருந்துக்கு உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க. அவர் வீட்டுக்கு வந்தவர் ஏன் இப்படி திருப்பி அனுப்புறீங்க சாப்பாடை கொடுக்காம அப்படின்னு சொல்லும்போது இப்ராஹிம் சொன்னாங்களா, யாருதான் அவர் வந்து உன்னைய வணங்காம உன்னால் படைக்கப்பட்ட சூரியனையில வணங்குறாரு, அதனால தானே எங்க அத்தாலே சொந்த போட்டு வந்தேன், அந்த மாதிரி அவர் பண்றது எப்படி நான் வந்து உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் சொல்லுவானா, அவர் எழுபது வருஷமா அப்படித்தான் வணங்கிட்டு இருக்காரு. எழுபது வருஷமா என்னைய வணங்கல, சூரியனை தான் வணங்குறாரு. நான் என்னைக்காவது ஒரு சாப்பாடு கொடுக்காம இருந்திருக்கேனா? அவருக்கு நான் சாப்பாடு டெய்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நான் அவரை அனுப்பி வச்சு அவரை பட்னி போட்டு அனுப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது வேகமா ஓடினாங்க போய் அவரை கையோட கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, தாத்தா தெரியாம நடந்துருச்சு, சாப்பிடுங்க நம்ம வீட்டுல அப்படின்னு. அப்பதான் அவர் வாய திறக்கிறாரா, எதுக்கு என்னை முதல்ல அனுப்பி விட்டீங்க, எதுக்கு திருப்பி கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்ராஹிம் நபி சொன்னாங்களா, எனக்கு எனக்குன்னு ஒரு ரப்பு இருக்கான், அந்த ரப்பு தான் இதை உங்களுக்கு சாப்பிட கொடுக்க சொல்லி ஏற்பாடு செஞ்சான். நான் ரப்ப வணங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ரிசுக்கு கொடுக்குறவன் அவன் தான், உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்குறவனும் அவன் தான். நீங்க அவனை வணங்காம சூரியனை வணங்குனதுனாலதான் நான் உங்களை போக சொன்னேன். ரப்பே என்ன செஞ்சுட்டான், என்னை கண்டிச்சு மறுபடியும் உங்களை கூப்பிட்டு சாப்பிட கொடுத்ததுக்கு ஏற்பாடு பண்ணான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன செஞ்சாரா, அப்படியா உங்களுக்கு ஒரு ரப்பு இருக்கானா, அந்த ரப்பு யாரு என்று விவரத்தை கேட்டு அவர் ஈமான் கொண்டதாக சரித்திரம் சொல்றது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்து தன்னை வணங்காவிட்டாலும் வணங்காதவர்களுக்கும் ரிசுக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு விஸ்தீரணமானது. அது மாதிரி உங்களுக்கு ஒரு சம்பவம் நல்லா தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருமே ஒரு பிரயாணம் பண்ணாங்க தெரியுமா? அது பிரயாணம் கல்வியின் பிரயாணம் என்பதாக சொல்லுவார்கள். ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம். அப்படி போகும்போது நீளமான சம்பவம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன் பாருங்களேன். போற இடத்துல ஒரு ஊர்ல ஒரு பசி தே பசிக்குது, தண்ணி தாகம் இருக்குது. அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது கொடுங்க கேட்கிறாங்க. சாப்பாடு கொடுக்கலன்னு சொன்ன உடனே ஒரு ஒரு லைட்டா ஒரு சின்ன கோபம் மூசா நபி. இயற்கையாகவே மூசா நபி கோபக்காரவங்க தான். சாப்பாடு யாரும் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசியோட வந்திருக்கும் போது அல்லாஹ் என்ன செய்தான், அந்த ஒரு செவர் வந்து சாஞ்சி கிடக்கிற மாதிரி இருக்கு. அந்த செவரை நிமித்தி சரி பண்ண சொல்றோம். யார? மூசா நபியவும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தமக்கு செஞ்சாங்க, இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வாங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, வாங்க செய்வாங்க செய்யறாங்க. அந்த செவரை கட்டுறாங்க. செவரை கட்டிக்கிட்டு சரி பண்ணதுக்கு அப்புறம் அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க, எல்லாம் எனக்கு இந்த ஊருக்காரன் எவனுமே எங்களுக்கு சாப்பாடு தரல, ஒரு இதுவும் தரல, நீ இந்த ஊருக்காரனுடைய இது வீட்டுக்கு இந்த குட்டி செவரு கொஞ்ச நேரம் கீழே விழுந்து போகுது, அழுது போகுது, இதை போய் தூக்கி நிப்பாட்ட வைக்கிறீங்க என்னன்னு கேட்கும் போதெல்லாம் சொல்லுவான், பம்மல் ஜிதாரோ நிச்சயமாக அந்த சிவராக இருக்கின்றது, வகான தஹத்தஹு அதற்கு கீழே கன்சுல் லஹுமா, இரண்டு அடிமைகளுடைய இரண்டு சிறுவர்களுடைய சொத்து உள்ளது. அந்த குட்டி சுவர் இருக்குல்ல, அந்த கீழே விழுந்து அழு அது விழுந்து அழிஞ்சு வச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சொத்து அந்த சிறுவருக்குமே கிடைக்காம போயிடும். வகான தஹத்தஹு கன்சுல் லஹுமா லிகுலாமைனி யத்தீமைனி, எத்தீமான இரண்டு சிறுவர்களுடைய சொத்து அதற்கு கீழே இருக்குது. அதனால என்ன செஞ்சேன், நான் அதை வந்து மீட்டெடுத்தேன். வ அபூஹுமா சாலிஹா, அவர்களுடைய அந்த பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சாலிஹானவங்கன்னு சொல்றோம். நல்லா கவனிங்க, ஒரு பெற்றோர் சாலிஹானவங்களா இருந்தா அவங்க சொத்து சரியான ஆளுக்கு கொண்டு போய் சேர்த்துருவான் அல்லாஹ் தஆலா. இது வந்து ஒரு உதாரணம்.
சொல்லிட்டு ஹாதா மின் ரஹ்மத் ரப்பி, இது வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் ஒன்று என்பதாக குறிப்பிடுறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, நான் சொல்ல வர்றது என்னன்னா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மை வந்தடைவதற்கு வழி தேடி கொண்டிருக்கின்றது. நாம் இந்த பத்து நாட்கள்ல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் சுபஹை தொடர்ந்து இந்த தராவீஹிலும் இந்த பயானை சிறிது நேரம் சொல்லப்பட்டது. அல்லாஹ் தஆலா இந்த பத்து நாட்கள் இந்த துனியாவில் இந்த உம்மத்திற்கு எவ்வளவு ரஹமத்துகளை இறக்கி தருவாரோ அத்துணை ரஹமத்துகளையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஊர் மக்கள் அனைவருக்கும் இறக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து ஸௌம عن அதாஇ ஃபர்து ரமலானி ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் பர்லான நோன்பை அதாவாக அல்லாஹ்வுக்காக நடைபெறுகிறேன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا التواب الرحيم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتوفيق اعمالنا وتوفيق نياتنا برحمتك يا ارحم الراحمين. ربنا اتنا في الدنيا
صلى الله عليه وسلم. صلى الله على
பெண்களுக்கு தஸ்பீஹ் தொழுகை நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் தொழுகையில் பெண்களுக்கும் உமர் கத்தாப் பெண்கள் பள்ளியில் தஸ்பீஹ் தொழுகை நடைபெறும் என்பதை தெரிவித்துக்
ரெண்டாவது உட்காந்து பார்த்தா பின்னாடி ஆட்களே காணோம். போயிட்டாங்க.
போயிட்டாங்க.